அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நம்ம மருத்துவர் ராமதாஸ் இருக்காரு இல்லைங்களா, அதாங்க இது நான் உருவாக்கின கட்சி, இஷ்டம் இருந்தா பாரு இல்லைன்னா வெளியே போ அப்படின்னு சொல்லாருல்ல, அதே ராமதாஸ் அவர்கள் தான். அந்த ராமதாஸ் அவர்களோட சமூக நீதி குறித்தும் சத்திரிய வீரம் குறித்தும் பல பேர் பல இடங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் வந்து பேசி புலங்காகிதம் அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு, இப்போ இளைஞர்களா சின்ன பிள்ளைகளா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியோட தம்பிகளுக்கு தொண்டர்களுக்கு வந்து அவரோட பழைய கதை தான் தெரியும். இப்போ இன்னைக்கு அவர் என்ன சமூக நீதி குறித்து பேசியிருக்காருன்னு தெரியாது. அதை தெளிவா இன்றைய தலைமுறைக்கும் புரிய வைக்கிற மாதிரியான ஒரு சமூக நீதி காவலரா இன்னைக்கு அறிக்கையில திகழ்ந்திருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத இன்றைய தலைமுறை பாமக இளைஞர்களும் புரிஞ்சுக்கிற வண்ணம் நாம கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது ArasiyalVengayam சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். இப்போ மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்னப்பா இன்னைக்கு அறிக்கையில அப்படியே அப்பேற்பட்ட சமூக நீதி காவலரா திகழ்ந்துட்டாரு, இல்ல என்ன அப்படி ஒரு வீர வன்னியகுல சத்திரியரா திகழ்ந்துட்டாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நாம் ஒரு சின்ன என்ன சம்பவத்தை தழுவி அது நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த சம்பவத்தை சொல்லணும். என்ன சம்பவம் அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு நீதிபதிகள் நியமனம். அந்த நீதிபதிகள் நியமனம் வந்து இப்போ ஒரு 4 பேரை நியமிக்க போறாங்க. அது குறித்து தான் ஒரு அறிக்கையை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. முதல்ல என்ன அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தோட செய்தி என்ன அப்படிங்கிறத மட்டும் நான் உங்ககிட்ட கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடுறேன். என்னன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல மொத்தம் 75 நீதிபதிகள் பதவி உள்ளது வந்து 75 நீதிபதிகள் உயர்நீதிமன்றத்துல. அதுல இப்போதைக்கு நிரப்பப்பட்டு உள்ளது வந்து 66 நீதிபதிகள். அந்த 66 நீதிபதிகள்ல வந்து 12 நீதிபதிகள் உயர் சாதி பார்ப்பனர்கள், 12 நீதிபதிகள். இப்போ ஒரு கிட்ட வர வர ஒரு 6-7 மாசத்துக்குள்ள, ஒரு 8 மாசம் 10 மாசத்துக்குள்ள இன்னும் ஒரு 10 நீதிபதிகள் கிட்ட ஓய்வு பெற போறாங்க. ஏற்கனவே 75 நீதிபதிகள்ல 66 நீதிபதிகள் தான் அங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதுல வர 8-10 மாதங்கள்ல இன்னும் ஒரு 10 நீதிபதிகள் கிட்ட ஓய்வு பெற போறாங்க. ரொம்ப சமீபமா வர 8ஆம் தேதி ஒரு உயர்சாதி பார்ப்பன நீதிபதி வந்து ஓய்வு பெற போறார். இப்போ வர 8ஆம் தேதி, January 8, 2025 தேதி. அதை ஒட்டி கொஞ்சம் அதை ரீஃபில் பண்ணோம் இல்லையா, கொஞ்சம் நீதிபதிகளை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் நியமனம் எப்படி அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளா நியமிக்க உள்ள ஒரு விதிமுறை என்ன அப்படின்னா, அங்கே உள்ள நீதிபதிகள்ல மூத்த நீதிபதிகள் ஒரு 5 பேர் ஒரு குழுவா இருப்பாங்க. அந்த குழுவுக்கு பேரு கொலிஜியம், உச்ச நீதிமன்ற கொலிஜியம். அவங்க வந்து சில நீதிபதிகளை அவங்களோட பணிகளை குறித்து இல்லை மூப்பின் அடிப்படையில அவங்க வந்து ரெஃபர் பண்ணுவாங்க, ஏதாவது பரிந்துரை பண்ணுவாங்க, எந்த நீதிபதிகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க யார்கிட்ட பரிந்துரை பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்றிய சட்டத்துறைக்கிட்டையும் ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கிட்டையும் பரிந்துரை பண்ணுவாங்க. இந்த கொலீஜியம் பரிந்துரை பண்றத ஒன்றிய உள்துறையோ சட்டத்துறையோ வந்து ஏற்கலாம் அல்லது நிராகரிக்கலாம். அப்படி ஏத்துக்கிட்டாங்கன்னா ஜனாதிபதி ஒப்புதலோட அவங்க நீதிபதிகளா பணி நியமனம் பண்ணுவாங்க, பெறப்படுவாங்க. அதே உயர் நீதிமன்றத்துல என்ன நடைமுறை அப்படின்னா, அதே போல இங்கேயும் மூத்த நீதிபதிகள் அடங்கிய மூவர் குழு, அங்க ஐவர் குழு, இங்க மூவர் குழு உண்டு. இப்போ அந்த மூவர் குழுவுல தலைமை நீதிபதி உட்பட 3 பேர்ல 2 உயர் சாதி பார்ப்பனர்கள். யார குழுவுல இருக்கிறதே 3 பேர். அந்த 3 பேர்ல தலைமை நீதிபதி உட்பட்ட 2 பேர் உயர் சாதி பார்ப்பனர்கள், ஒருத்தர் வந்து பார்ப்பனர் அல்லாதவர். மெஜாரிட்டியான பரிந்துரை தான் ஏற்கப்படும். இவங்க இந்த 3 பேர் சேர்ந்த கொலிஜியம் குழு, உயர் நீதிமன்ற கொலிஜியம் குழு பரிந்துரை வந்து யாருக்கு அனுப்பணும் அப்படின்னா, இவங்களை நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படிங்கிற அட்டவணையை பட்டியலை வந்து ஒன்றிய உச்ச நீதிமன்ற கொலிஜிய குழுவுக்கு வந்து அனுப்பணும். அவங்க அதை பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அதை நியமனம் பண்ணுவாங்க. இதுதான் வந்து நடைமுறை. இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க உயர் நீதிமன்ற மூவர் அடங்கிய கொலிஜியம் குழுவுல 2 உயர் சாதி பார்ப்பனர்கள் இருக்காங்க, தலைமை நீதிபதி உட்பட. அவங்க யார இப்போ பணி நியமனத்துல வந்து ரெஃபர் பண்ணிருக்காங்க அப்படின்னா, மறுபடியும் 4 பார்ப்பன நீதிபதிகளை, உயர் சாதி பார்ப்பன நீதிபதிகளை தான் ரெஃபர் பண்றாங்க. அதுவும் ஒரே தடவையா அந்த பட்டியலை அட்டவணையை வந்து உச்ச நீதிமன்ற கொலிஜியத்துக்கு அமிச்சா பேசு பொருளாகும், ஒரு எதிர்வினையை சந்திக்க வேண்டியதா இருக்கும், இல்ல சமூகத்துல குரல் எழும்பும். அப்படிங்கிறதுனால முதல் பட்டியல்ல 2 பேரையும் ரெண்டாவது பட்டியல்ல 2 பேரையும் ரெண்டு ரெண்டு பட்டியலா அனுப்புறதா திட்டம் போட்டிருக்காங்க. இப்போ அனுப்ப போறாங்க. அந்த அந்த செய்தி வந்து அனுப்புறதா செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. அவங்க அனுப்ப போற பட்டியல்ல 4 பேருமே உயர் சாதி பார்ப்பனர்கள் தான். ஏற்கனவே உயர் நீதிமன்றத்துல 12 உயர் சாதி பார்ப்பன நீதிபதிகள் உட்பட FC கேட்டகரியில அவங்க இருக்காங்க. மொத்த நீதிபதிகள் 66, உயர் சாதி பார்ப்பனர்கள் மட்டும் 12 பேரு. இப்ப இந்த 4 பேரையும் சேர்த்தா 16 பேர். 12 பேரா இருந்தாலே 100% 18% அந்த நீதிபதி பணியை வந்து உயர் சாதி பார்ப்பனர்கள் வந்து ஆக்குப்பை பண்றாங்க. இப்போ நடைமுறையில் இந்த 4 பேர் ரெஃபரன்ஸ் பண்ணாமையே 18% பர்சன்டேஜை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ அவங்க மக்கள் தொகையில எத்தனை சதவீதம் இருக்காங்க? நாம இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, பாட்டாளி மக்கள் சமூக நீதி காவலாளிகள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, நம்ம எல்லாரும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்த சதவீதத்திற்கு உட்பட்டு எல்லாருக்கும் வந்து சமூக நீதியை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்ப்பனர்கள் எத்தனை சதவீதம் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமா இந்திய அளவுல 3% சொல்லப்படும். தமிழ்நாட்டு அளவுலன்னு பார்க்கும்போது 1% சொல்லுவாங்க, சிலர் 3% சொல்லுவாங்க. நம்ம ஒன்றிய கணக்குப்படியே 1ல இருந்து 3% கணக்கு போட்டுக்கிட்டா கூட 3% நீதிபதி இடத்தை தான் பார்ப்பனர்கள் FC கேட்டகரியை சேர்ந்தவங்க வந்து அங்க இடம் பிடிக்கணும். ஆனா இப்போ வரைக்குமே 18% இடத்தை பிடிச்சிருக்காங்க. சரி, இது இப்போ மட்டும்தானா அப்படின்னா அதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட உயர் நீதிமன்ற வரலாறு கிட்டத்தட்ட 150 வருஷங்களை கடந்துமே அங்க மக்கள் தொகையில மைனாரிட்டியான ரொம்ப கம்மி மக்கள் தொகையை கொண்ட பார்ப்பனர்கள் வந்து, இல்ல உயர் சாதி பார்ப்பனர்கள், இல்ல எஃப்சி கேட்டகரியை சார்ந்தவங்க வந்து 150 அந்த உயர்நீதிமன்ற பாரம்பரியம் முழுக்கவே அவங்க தான் மெஜாரிட்டியான நீதிபதி பதவிகளை அலங்கரிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைகிற வரைக்குமே அங்க வன்னியர்கள் வந்து நீதிபதிகளா இல்லை. சுதந்திரத்திற்கு பின்னிருந்து இப்போ வரைக்குமே மொத்தமா ஒரு 7 நீதிபதிகள் தான் உயர் நீதிமன்றத்துல நீதிபதிகளா இருந்திருக்காங்க. இப்ப இங்க எங்க சமூக நீதி இருக்கு? நீதிமன்றங்கள்ல சமூக நீதி பின்பற்றப்படணும். கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள்ல நம்ம சமூக நீதியை பேசிக்கிட்டு இருக்கோம், நீதிமன்றங்கள்ல சமூக நீதியை பின்பற்றணும் அப்படின்னு தொடர்ந்து முற்போக்கு தளங்கள்ல இருந்து கொள்கை தொடர்ந்து முற்போக்கு தளங்கள்ல இருந்து குரல் எழுந்த வண்ணமா இருக்கு. இன்றைக்கு தமிழ்நாட்டில இருந்து கிட்டத்தட்ட வடநாடு வரைக்குமே அந்த குரல் வந்து வெகுவா பரவலாக்கப்பட்டிருக்கு. எப்படி நீட் எதிர்ப்பு வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வடநாட்டு வரைக்கும் பரவலாக்கப்பட்டிருக்கோ, அதே போல சனாதன எதிர்ப்பு எப்படி வடநாடு வரைக்கும் இன்னைக்கு பரவலாக்கப்பட்டிருக்கோ, அந்த மாதிரி இந்த உயர் நீதிமன்ற அல்லது நீதிமன்றங்களின் சமூக நீதி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆரம்பிச்ச குரல் வந்து வடநாடு வரைக்கும் பரவி இருக்கு. உச்ச நீதிமன்ற கொலிஜியம் வந்து கொள்கை ரீதியா அதை இப்போதைக்கு இப்போ சமீபத்துல தான் அதை ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஆனா இன்னும் நடைமுறைக்கு வரல. அப்போ ஒரு சமூக நீதி மண் அப்படிங்கிற நம்ம சொல்ற இந்த மண்ணில் சமூக நீதி போராளிகள், சமூக நீதி காவலாளிகள், சமூக நீதி குலசாமிகள், குல தெய்வங்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த மண்ணில தான் இப்பேற்பட்ட காலங்காலமா நூற்றாண்டுகளை கடந்து சமூக அநீதி அப்படிங்கிறது ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொடுமை அதுல என்ன அப்படின்னா, நம்ம மண்ணில், ஏன் மண்ணில், தமிழ் மண்ணில் இருக்கிற அந்த நீதிமன்றத்துல நாம தமிழர்களுக்கு நீதி கொடுக்கிறோம்னு சொல்லி இந்த மண்ணில் இருக்கிற நீதிமன்றத்துல போய் நம்ம தமிழ்ல பேச முடியாது. அது இன்னும் மிகப்பெரிய அநீதி. இப்படி தொடர்ச்சியா நீதி மற்றவர்களுக்கு நீதியை கொடுக்கிற அப்படிங்கிற அந்த நீதிமன்றத்திலேயே மிகப்பெரிய அநீதி அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டு இருக்கு. நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த உயர் நீதிமன்ற நீதிபதி பதவிக்கான கொலிஜியம் பரிந்துரைக்க எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டிருக்கார் ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாம சொன்னா எதையாவது மாத்தி சொல்லிட்டோம், திரிச்சு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்க மனசுக்கு தோணலாம். இவன் இவனுக்கு தேவையான பாயிண்டை மட்டும் உருவி எதிர்த்து பேசுறான், எதிர்கருத்து வைக்கிறான் அப்படின்னு கூட சிலருக்கு பாமக நபர்களுக்கு தோணலாம். அவரோட அறிக்கையை அப்படியே நான் வாசிச்சு காட்டுறேன், என்ன சொல்லியிருக்காருங்கிறத மட்டும் உங்க மனசாட்சிக்கே விட்டுறேன். தலைப்பு என்னவா அறிக்கை வந்திருக்கு அப்படின்னா, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் வன்னியர்கள் உள்ளிட்ட சமூகங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். இதுதான் தலைப்பு. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் வன்னியர்கள் உள்ளிட்ட பின்தங்கிய, மிகவும் பின்தங்கிய சமூகங்களை சேர்ந்தவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருவது மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறது.
அனைத்து துறைகளிலும் பின்தங்கிய சமூகங்களை முன்னுக்கு கொண்டு வருவதுதான் சமூக நீதி என்னும் நிலையில் அந்த வாய்ப்பு மறுக்கப்படுவது பெரும் சமூக அநீதியாகும். சென்னை உயர்நீதிமன்றத்தின் அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகள் பணியிடங்களின் எண்ணிக்கை 75 ஆகும். அவற்றில் இன்றைய நிலையில் 9 பணியிடங்கள் காலியாக உள்ளன. அடுத்த 3 நாட்களில் ஒரு நீதிபதி ஓய்வு பெற இருக்கிறார். ஜூலை மாதம் வரை மேலும் 7 நீதிபதிகள், செப்டம்பர் மாதத்தில் ஒருவர். நடப்பாண்டின் முதல் 9 மாதங்களில் மட்டும் மொத்தம் 10 நீதிபதிகள் ஓய்வு பெற உள்ளனர். அவர்களையும் சேர்த்து நடப்பாண்டில் 19 நீதிபதிகள் புதிதாக நியமிக்கப்பட வேண்டும். அவ்வாறு புதிய நீதிபதிகளை நியமிக்கும் போது வன்னியர்கள் உள்ளிட்ட கடந்த காலங்களில் குறைந்த அளவில் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்ட சமூகங்களுக்கும் பிரதிநிதித்துவமே அளிக்கப்படாத சமூகங்களுக்கும் போதிய பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும். அதுதான் முழுமையான சமூக நீதி ஆகும். அடுத்து, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் தொடக்கத்திலிருந்தே வன்னியர்களுக்கு மிக மிக குறைந்த அளவிலேயே பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் 1862ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட நிலையில் அதன் பின் 121 ஆண்டுகளுக்கு வன்னியர்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கப்படவில்லை. இந்தியா விடுதலை அடைந்து 36 ஆண்டுகளுக்கு வன்னியர்களால் உயர்நீதிமன்ற நீதிபதியாக முடியவில்லை. 1983ஆம் ஆண்டில்தான் வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். அதன் பிறகும் கூட அவர்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் இல்லை. இப்போதும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள 66 நீதிபதிகளில் 3 மட்டும்தான் வன்னியர் சமூகத்திலிருந்து வழக்கறிஞர்களாக பணியாற்றி நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டவர்கள் ஆவர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதுவரை ஒட்டுமொத்தமாகவே 7 வன்னியர்கள் தான் வழக்கறிஞர்களாக பணியாற்றி நீதிபதிகளாக்கப்பட்டுள்ளனர். இவர்களை தவிர 8 வன்னியர்கள் மட்டும்தான் கீழமை நீதிமன்றங்களில் நீதிபதிகளாக பணியாற்றி உயர்நீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றவர்கள் ஆவர். சென்னை உயர்நீதிமன்றத்தின் 162 கால வரலாற்றில் தமிழகத்தில் பெரும்பான்மை சமூகமான வன்னியர்களுக்கு 15 முறை மட்டுமே நீதிபதி பதவி வழங்கப்பட்டிருப்பதும், அவர்களிலும் பலர் ஒரு சில ஆண்டுகளே நீதிபதிகளாக பணியாற்ற முடிந்திருப்பது சமூக அநீதியின் எடுத்துக்காட்டுகளாக வரலாற்றில் பதிவாகும். இதேபோல் வேறு பல சமூகங்களுக்கும் மிக மிக குறைவான பிரதிநிதித்துவமே வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் சில சமூகங்களுக்கு இன்று வரை பிரதிநிதித்துவமே வழங்கப்படவில்லை என்பது வேதனையான உண்மை. அவ்வளவுதான், முடிச்சிடலாம். உயர் நீதிமன்றங்கள் மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் இடஒதுக்கீடு நடைமுறையில் இல்லை என்றாலும் கூட உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் அனைத்து சமூகங்களுக்கும் அனைத்து பிராந்தியங்களுக்கும் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும் என உச்ச நீதிமன்றமும் சட்ட ஆணையமும் பல்வேறு தருணங்களில் கூறியுள்ளன. ஆனால் அந்த அறிவுரைகள் இன்று வரை மதிக்கப்படவில்லை. வன்னியர்களுக்கோ பிற சமூகங்களுக்கோ பிரதிநிதித்துவம் அளிப்பதற்காக அச்சமூகங்களை சேர்ந்த தகுதியும் திறமையும் இல்லாதவர்களை நீதிபதிகளாக்க வேண்டும் என்றோ பிற சமூகங்களை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படக்கூடாது என்றோ கோரவில்லை. மாறாக தகுதியும் திறமையும் வாய்ந்த வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் பலர் அவர்கள் வன்னியர்கள் என்பதற்காகவே திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுவதை தான் தவறு என்றும் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் கூறுகிறேன். சென்னை உயர்நீதிமன்றத்தில் காலியாக உள்ள நீதிபதிகள் பணியிடங்களுக்கு தகுதியானவர்களை தேர்வு செய்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கொலீஜியத்திற்கு பரிந்துரைக்கும் நடைமுறைகள் தொடங்கிவிட்டதாக அறிகிறேன். சமூக நீதியை உறுதி செய்யும் வகையில் புதிய நீதிபதிகள் நியமனத்தில் வன்னியர்கள் மற்றும் போதிய பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகங்களைச் சேர்ந்த தகுதியும் திறமையும் கொண்ட வழக்கறிஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்கள் தலைமையிலான மூத்த நீதிபதிகள் குழுவை கேட்டுக்கொள்கிறேன். இப்ப நம்ம இவ்வளவு நேரம் சொன்னோம் பாத்தீங்களா, உச்ச நீதிமன்ற நடைமுறை என்ன, உயர் நீதிமன்ற நடைமுறை என்ன, எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை சதவீத பார்ப்பனர்கள் இருக்காங்க, எத்தனை சதவீத பார்ப்பனர் அல்லாதவர்கள் இருக்காங்க, இப்ப போட போறதும் யார அப்படிங்கிறத வரைக்கும் நம்ம பட்டியலிட்டு சொன்னோம் பாத்தீங்களா. இதை வந்து அவரோட அறிக்கையில ஒரு தகவலாவது நம்ம படிக்கும்போது கேட்டீங்களா, நம்ம ஒரே ஒரு வரி கூட தவற விடாம தான் படிச்சோம். ஒரு இடத்துல கூட பார்ப்பனர்கள் உயர் நீதிமன்றத்துல இத்தனை நீதிபதிகள் இருக்கீங்க, உயர் சாதி பார்ப்பனர்கள் இத்தனை பேர் இருக்கீங்க, வன்னியர்களுக்கு இவ்வளவு மறுக்கப்பட்டிருக்கு, வன்னியர்களை தவிர்த்து மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க இன்னும் ஒண்ணுமே இல்லை, இன்னும் சுத்தமா ஒரு நீதிபதி கூட கிடைக்காத சமூகங்கள் எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது சமூக நீதி, ஏன்னா சமூக நீதி பேசுறவர், ஜாதிவாரி கணக்கெடுப்பு பேசுறவங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பின்படி பிரதிநிதித்துவம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறவங்க நீதிமன்றத்தோட சமூக நீதியை பேசும்போது மட்டும் அப்படி பச்சைக்கிளிங்கிற வார்த்தையே பயன்படுத்தாம பேசுறது என்ன அவ்வளோ பெரிய சத்திரிய வீரம் அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதாவது யார் நம்மளோட வாய்ப்பை பறிச்சிருக்காங்க, இல்ல யாருக்கு அதிகமான அங்க பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பேசாம ஏதோ இன்னைக்கோ நேத்தோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ கடந்த 2-3 வருஷமாவோ இல்ல ஒரு 5 வருஷமாவோன்னா பரவாயில்ல, நீதிமன்ற வரலாற்று முழுமைக்குமே பார்ப்பன உயர் சாதி பார்ப்பனர்களோட ஆதிக்கம் தான் நீதிமன்றங்கள்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை எதிர்த்து மூச்சு கூட விடாம ஒரு வார்த்தை கூட அதை குறிப்பிட்டு சொல்லாம எப்படி ஒருத்தரால சமூக நீதி பேச முடியும்? எப்படி பேச முடியும் சொல்லுங்களேன்? எங்களுக்கு இடம் வேணும், எங்களுக்கு தரணும், எங்களுக்கு இத்தனை பேர் தந்திருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் சொன்னா போதுமா?
ஒரு சமூக நீதி அங்க முறையா பின்பற்றப்படலை அப்படின்னா அங்க ஏதோ ஒரு சமூக அநீதி நடக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப அந்த சமூக அநீதியை எதிர்த்து குரல் எழுப்பாம எப்படி நீங்க சமூக நீதியை பேசுவீங்க? எப்படி நீங்க சமூக நீதி காவலரா மாறுவீங்க? அப்புறம் எதுக்கு நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கறீங்க? நீங்க சொல்லுங்களேன், ஒரே ஒரு காரணம் சொல்லுங்களேன். இங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தியே வாய் திறக்காத மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து, பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து எதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்கிறாருங்கிறத மட்டும் கொஞ்சம் தெளிவா சொல்லிட்டா பரவாயில்ல. அறிக்கையில ஒரு இடத்துல கூட மற்றவர்கள் வாய்ப்பை பறிச்சிருக்காங்கன்னு கூட குறிப்பிடல. நீங்க ஏதாவது உங்களுக்கு நெருக்கடி இருக்கலாம், சொத்து பத்து நிறைய சேர்த்திருக்கலாம், இடி ரைடு வரும்னு பயம் இருக்கலாம், இல்ல வன்னியர் பொது சொத்தை உங்க சொத்தா மாத்திருக்கிறதா பேச்சு வருதே, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம், எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து ஒன்றிய அரசாங்கம் மோடி ரைடு விட்டு புடிங்கிருவாரோங்கிற பயம் கூட இருக்கலாம். குறைஞ்சபட்சம் உங்க நேர்மையை அப்படியே காட்டி காப்பாத்திக்கிறதுக்காகவாது வேற ஒரு சமூகம், குறிப்பிட்ட சமூகம் மட்டுமாவது, குறிப்பிட்ட சமூகம் அங்க கோல வச்சுக்கிட்டு இருக்கு, மற்ற சமூகங்களுக்கு அங்க இடம் இல்லை, அங்க சமூக நீதி இல்லை, ஒரே ஒரு குறிப்பிட்ட சமூகமே கோல வச்சுக்கிட்டு இருக்கு, அதுவும் குறைந்த மக்கள் தொகையை கொண்ட சமூகமே. முதலமைச்சர் ஸ்டாலினை விமர்சிக்கணும்னா 10,000 பேர் கூட இல்லாத சாதி முதலமைச்சரா அப்படின்னா, உயர் சாதி பார்ப்பனர்கள் எத்தனாயிரம் பேர் இருக்காங்க? நீதிமன்றத்துல 18% இடத்தை புடிச்சு வச்சிருக்க உயர் சாதி பார்ப்பனர்கள் எத்தனை சதவீதம் இருக்காங்கன்னு ராமதாஸ் அவர்களுக்கு துணிச்சல் இருக்கா பேசுறதுக்கு? துணிச்சல் இருக்கா? நீங்க பேசுவீங்களா? முதலமைச்சர்னாலும் கூட நீங்க போய் பாடம் நடத்திட்டு வந்துடுவீங்க. கோட்டையில, ஐயா எங்களுக்கு கோட்டையில உங்களை சந்திக்கணுமா, எங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்க, அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்டுட்டு போயிட்டு முக்கால் மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் முதலமைச்சருக்கு பாடம் நடத்தினேன் நான். பாடம் உன்கிட்ட வந்து நான் வந்து 10.5 கேட்கணுமா, உன்னை வந்து கோட்டையில பார்க்க எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு பேசின இதே வீர வன்னிய குல சத்திரியர் ராமதாஸ் அவர்கள் இங்க காலங்காலமா நூற்றாண்டுகளை கடந்து ஒரு சமூகத்தோட இல்ல, பார்ப்பனர்களை தவிர்த்த மற்ற எல்லா சமூகங்களோட சமூக நீதியும் பறிச்சு ஒரு சமூகம் கோல வச்சுக்கிட்டு இருக்கு. நீதித்துறையே கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு தான் ஒரு சமூகத்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்ற அளவுக்கு பொதுவெளியில மக்கள் கேள்வி எழுப்புற அளவுக்கு, இயக்கங்கள் கேள்வி எழுப்புற அளவுக்கு, கட்சிகள் கேள்வி எழுப்புற அளவுக்கு அங்க சமூக நீதி பின்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு தான். ஆனா இதை எதிர்த்து ஒரு மூச்சு கூட விடாதவர் சமூக நீதி காவலரு, சமூக நீதி குலதெய்வம். அது மட்டும் இல்லாம வீரவன்னியர்கள் நாங்கள், வீரவன்னியர்கள் நாங்கள், யாருக்கும் கட்டுப்பட்டவர்கள் இல்லை. புஜத்தை இப்படி தூக்கிட்டோம்னா இந்த தோல்ல அப்படி 10 பேர் அடிச்சு தூக்குவோம், இந்த தோல்ல அப்படி போற போக்குல இப்படி 10 பேர் அடிச்சு தூக்குவோம். ஆன்னம்னா அந்த உரும்பல் சத்தமே சும்மா நிலநடுக்கம் வரும் அப்படின்லாம் பேசின மருத்துவர் இல்ல பாமக நிறுவனர் ராமதாஸ் இல்ல நிறுவனர்னு சொல்லிக்கிற ராமதாஸ் அவர்கள் ஏன் இங்க பார்ப்பனர்களை பார்ப்பனர்கள்ங்கிற வார்த்தையை உச்சரிக்க, பச்சை கிளிங்கிற வார்த்தையை உச்சரிக்க அஞ்சு நடுங்கிறாரு. என்ன உங்களுக்கு நடுக்கம்? அவர் எவ்வளவு பெரிய சமூக நீதி காவலர் அப்படின்னு உனக்கு தெரியுமாடா அப்படின்லாம் நீங்க கொந்தளிச்சீங்கன்னா நானும் அதை தான் கேட்கிறேன். அவர் சமூக நீதி காவலரா தான் இருக்கணும் அப்படின்னு தான் நாமளும் கேட்கிறோம். அவரை வெளியில நிப்பாட்டணும் அப்படின்னு நமக்கு ஒன்றும் எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அவர் சமூக நீதி காவலரா நீங்க அறிக்கை விடுங்கன்னு தான் நாம கேட்கிறோம். அதை பார்த்தா காவலர் மாதிரி இல்லையே, ஏதோ அடிவருட மாதிரி இருக்கே. நீங்க எப்படி உட்காந்துக்கிட்டு காலை நீட்டிக்கிட்டு வந்துட்டு அருள் வாக்கு சொல்ற மாதிரி, நல்லா இருப்போ, நின்று போட்டோ எடுத்துக்க, நல்லா இருப்போ, நின்று போட்டோ எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தூரம் இருந்து வருடி கொடுக்குற மாதிரிலாம் இருக்கு இந்த அறிக்கை. பச்சைக்கிளி வார்த்தையை பயன்படுத்தாத அறிக்கை எப்படி ஒரு நியாயமான சமூக நீதிக்கான ஒரு அறிக்கையா இருக்க முடியும்? இதே திராவிடர் கழகம் வந்து அறிக்கை விட்டுருக்கு. ரொம்ப தெளிவா எல்லா விஷயங்களையும் தெளிவா வந்து அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வர 9ஆம் தேதி சென்னையிலையும் மதுரையிலையும் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை, ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த 4 பார்ப்பன நீதிபதிகளை நியமிக்கிறதை எதிர்த்து. இப்போ இவங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, ஒரு எதிர்குரல் எழுது, மொத்தமா முற்போக்கு இயக்கங்கள்லாம் குரல் கொடுக்குது. அந்த அந்த பரிந்துரையில வந்து பார்ப்பனர் அல்லாத 2 பேர் பரிந்துரைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆர்ப்பாட்டம் நடத்தி போராட்டம் நடத்தி அதுக்கான பெருமையை யார் எடுத்து பாத்துறீங்களா? ரோட்ல போய் நின்று போராடுறவங்க கூட வீதி வீதிக்கு மேடை மேடைக்கு சொல்லிக்க மாட்டாங்க. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவரோட மனப்பாட லிஸ்ட்ல அதை சேர்த்துருவார். ராமதாஸ் அவரோட அறிக்கையில கூடுதல் ஒரு பக்கத்தை சேர்த்துருவார். எது? எங்க ஐயா சமூக நீதி போராளி, சமூக நீதி காவலர், வன்னியகுல வீர வன்னியகுல சத்திரியர் குரல் கொடுத்துதான் அந்த நீதிபதி பதவியை அங்க நாங்க போட்டோம், எங்க கட்சி போட்டுச்சு அப்படின்னு இவங்க அன்புமணி ராமதாஸ் அவர் மனப்பாடம் பண்றதுல ஒரு வரியை சேர்த்துப்பாரு, ராமதாஸ் அவரோட அறிக்கையில ஒரு பக்கத்தையே சேர்த்துப்பார். சரி, நீங்க அறிக்கை கொடுத்ததே சரின்னே இருக்கட்டும், நீங்க சரியான முறையில தான் அறிக்கை கொடுத்தீங்க, அப்படியே வச்சுப்போமே. ஏன் நீங்க போராட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ கண்டன குரலையோ ஏன் எழுப்பல? ஏன்? ஒரு இயக்கம் செய்துங்க. பெரியாரிய இயக்கத்தின் வலிமை அதுதான். உடனடியா பார்ப்பன ஆதிக்கத்தை, ஆரிய ஆதிக்கத்தை, அல்லது சமூக நீதிக்கு இழைக்கப்படுற அநீதியை, அல்லது ஓபிசி மாற்று, அதாவது பார்ப்பனர் அல்லாத சமூகங்களுக்கு இழைக்கப்படுற, வன்னியர்களுக்கு இழைக்கப்படுற அநீதியை மொத ஆளா குரல் கொடுக்குது திராவிடர் கழகம். பெரியாரியவாதிகள் போராட்டம் அறிவிக்கிறாங்க, போராட்டம் அறிவிச்சு எதிர்ப்பு குரலை பதிவு பண்றாங்க. அதுக்கான முடிவு கிடைக்கலன்னா அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவாங்க. ஆனா ராமதாஸ் அவர்கள் வந்து இந்தாப்பா வா, யார் ஆளை வச்சு எழுதி பிரிண்ட் அடிச்சு ட்விட்டர்ல அப்லோட் பண்ணிடுப்பா, அடுத்து வியாழக்கிழமை ப்ரெஸ் மீட் அப்போ இதையும் சேர்த்துரு, இந்த பேஜையும் சேர்த்துரு அப்படின்ட்டு சொல்லிட்டு அமைதியாயிடுவாப்புல. இப்ப இவர் அறிக்கையை நம்ம படிச்சோம்ல, அவர் அறிக்கையை முழுமையா படிச்சோம்ல. ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் வந்து அதே ட்விட்டர்ல ஒரு நீண்ட ஒரு உரையை வந்து எழுதியிருக்கார். இந்த விஷயத்தை கண்டிச்சு எழுதியிருக்காரு, குறிப்புகள் எல்லாம் எழுதியிருக்காரு. ஒரே ஒரு 4 வரி நான் படிக்கிறேன் பாருங்க அவர் எழுதினதை. அந்த 4 வரிக்கும் இந்த பக்கம் பக்கமான அறிக்கைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்துப்பீங்க. நீங்க நம்ம யாரா இருந்தா என்னங்க, நம்ம எந்த கட்சியா இருந்தா என்ன, எந்த சாதியா இருந்தா என்ன, நமக்காக யார் குரல் கொடுத்தாலும் அவங்க நம்ம தோழன். வெறும் அவங்களோட சுய லாபத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா அவங்க சுயநலவாதிகள், ஒட்டுமொத்த சமூக நீதிக்கே விரோதிகள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அவர் ஆசிரியர் வீரமணியோட சின்ன ஒரே ஒரு பத்தி நான் பெரிய தரவெல்லாம் சொல்ல ஒரு 4 லைன் பாருங்களேன். ஏராளமான உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பதவிகள் நிரப்பப்படுகின்ற போது மக்கள் தொகையில் 100க்கு 3 பேராக இருந்தாலும் பல ஆண்டுகளாக நீதித்துறையை தங்களது ஏகபோகமாக்கி அனுபவித்து வரும் உயர் சாதியினர்கள், குறிப்பாக பார்ப்பனர்களும் முன்னேறிய வகுப்பாரும் தங்களது எண்ணிக்கை விகிதாச்சாரத்தை விட பல மடங்கு அதிகமாகவே நியமனம் பெற்று வரும் நிலை அரசமைப்பு சட்டம் வழங்கும் சமூக நீதி உத்தரவாதத்திற்கு முற்றிலும் முரணான நடைமுறையாகும். ஒரு 4 வரி இன்னும் டீட்டெயிலாக அவர் வந்து நிறைய எழுதியிருக்காங்க. அந்த உச்ச நீதிமன்ற நடைமுறை, உயர் நீதிமன்ற நடைமுறை, எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க போராட்டம் எல்லாத்தையும் குறித்து விவரமா எழுதியிருக்காங்க. நான் சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு 4 வரி படித்தேன். அதிலேயே வந்து அந்த அந்த வரலாறை சொல்றாரு, இது யார் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க பெரும்பான்மை அப்படிங்கிறத சொல்றாரு, சமூக நீதிக்கான அநீதி அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. அந்த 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 வார்த்தையிலே உங்களுக்கு புரியும். ஆனா ராமதாஸ் அவர்களோட சமூக நீதி கொலசாமி அவர்களோட அறிக்கை எப்படி இருந்துச்சுன்னு நீங்க பாத்தீங்கல்ல, அதுல எங்கேயாச்சும் பச்சைக்கிளிங்கிற வார்த்தை இருந்துச்சு? பொது வாழ்க்கையிலும் சரி, எந்த வாழ்க்கையிலும் சரி. ஆரம்ப கட்டத்துல சிலர் வந்து ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. அதுக்கப்புறம் காலம் போக போக ஏதோ ஒரு கட்டத்துல மனம் தளர்ச்சி அடைந்து சுயநல பாதைக்கோ இல்லை மாற்று பாதைக்கோ திரும்பிடுவாங்க. சில நபர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் பிற்போக்குத்தனமா இருப்பாங்க. காலம் செல்ல செல்ல சில விஷயங்களை அனுபவங்களை எடுத்துக்கிட்டு வெளி உலகத்தை அறிஞ்சிக்கிட்டு முற்போக்கு பாதையில செல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இதுல ரெண்டாவது வகை வந்து நம்ம வந்து ரொம்ப நம்பலாம். ஏன்னு வச்சுக்கங்களேன், தன்னோட தவறுகளை திருத்திக்கிட்டு சரியான வழிக்கு போகும்போது அந்த பயணிக்கும் பாதையில ஏதாவது தவறுகள் இருந்தாலும் திருத்தி கொள்ளும் மனப்பான்மை கொண்ட அந்த மனம் வந்து எதையுமே சரி செய்ய முயற்சிக்கும். நான் சரியா தவறா அப்படிங்கிறத உணர்ந்தா திருத்திக்க தயாரா இருக்கிற இதயம் அது. அதே முதல் இதயம் வந்து ஏதோ ஒரு சூழல்ல, ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில, நான் பெரிய ஏதோ ஒரு சூழல்ல அப்படி அந்த போராட்ட களத்துக்கு வந்திருப்பாங்க. சந்தர்ப்பம் கிடைக்காத வரைக்கும் நல்லவர்களா இருப்பாங்க. நம்ம ரொம்ப எக்ஸாக்டா சொல்லணும்னா தான், சந்தர்ப்பம் கிடைக்காத வரைக்கும் நல்லவர்களா இருப்பாங்க. அவங்களுக்கான சந்தர்ப்பம் வாய்க்க பெற்ற உடனே அவங்களோட சுயரூபம் தெரிஞ்சிடும். இதுல யார் எந்த கேட்டகரி அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துங்க. நாம வெறும் இப்போ ராமதாஸ் அவர்களோட அறிக்கை வந்து அவரை மறுபடியும் ஹீரோவாக்கிக்கிற அறிக்கை தான். நான் வன்னியர்களுக்காக குரல் கொடுக்குறேன், நான் சமூக நீதிக்காக குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 86 வயசுல உங்களை ஹீரோவா காட்டி நீங்க என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ண போறீங்க? இது முழுக்க முழுக்க அந்த அறிக்கை ராமதாஸ் அவர்களை ஹீரோயிக்கா காட்டிக்கணும். உண்மையான சமூக நீதி பிரச்சனையை இளைஞர்கள்கிட்ட இப்ப ராமதாஸ் அவர்கள் பேசினதுல இருந்து என்ன ஒரு சமூக அநீதியை அந்த நீதிமன்றத்துல நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளைஞர்கள் புரிஞ்சுக்க முடியும். நீங்களே சொல்லுங்களேன். இதெல்லாம் வரலாறு. இதுல இவ்வளவு அநீதி நடந்திருக்கு. இப்போ வன்னியர்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அங்க யார் கோலோச்சுறாரு அப்படிங்கிறத அதை சொல்லாம அந்த இளைஞன் உங்களை மட்டுமே கடிவாளம் கட்டின குதிரையா பின்பற்றுகிற, அதுவும் முழுசா பின்பற்றாத நபர்கள் தான் பல பேர் இருக்கான். அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட என்ன போய் சேரும்? பாட்டாளி மக்கள் கட்சி நரி பேர்ல எழுதுங்கோ, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெறும் காகிதத்துல எதையாவது பேசிட்டு பேசிட்டு எழுதி எழுதி வெளியிட்டுட்டு வெளியிட்டுட்டு எல்லாத்தையும் தான் பேர்ல அதுக்கான வெற்றிகளை எழுதி, இப்போ ஒருவேளை இந்த நீதிபதி நியமனம் கூட மாற்றப்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயம் நாம இன்னைக்கு பதிவு பண்றோம், இது பாட்டாளி மக்கள் கட்சியோட வெற்றி. சமூக நீதி மகுடத்துல இன்னொரு வைரக்கல் சேர்ந்துருச்சு ராமதாஸ் அவர்களுக்கு. 86 வயசுல இப்படி ஒரு சமூக நீதி போராட்டத்தை நடத்தினவர் வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் புள்ள போய் மேடை மேடைக்கு பேசிக்கிட்டு இருப்பார். யாரு? அன்புமணி ராமதாஸ் போய் மேடை மேடைக்கு பேசிட்டு இருப்பார். ஆனா ரோட்ல நின்று போராடுறதும் இந்த மக்களுக்காக வழக்கு வாங்குறதும் வந்து பெரியாரிய தோழர்கள், அம்பேத்கரிய தோழர்கள், கம்யூனிஸ்டுகள், மார்க்சிய தோழர்கள்லாம் அவங்க போய் வழக்கு வாங்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து ஏசி ரூம்ல இருந்து அறிக்கை அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும், இதுல யாரையும் நம்ம தனிப்பட்ட வன்மத்தோட தாக்கணும் அப்படிங்கிறதால இல்ல. நமக்கான அரசியல் எங்க இருந்தாலும் நம்ம எடுத்துக்கணும். நமக்கான அரசியலை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். சமூக நீதி, உண்மையான சமூக நீதி அரசியலை நோக்கி நம்ம பயணிக்கணும். வெறும் ரசிகர் மனப்பான்மையில ஹீரோயிக் இமேஜ்ல தன்னை ஒருத்தர் ஹீரோயிக்கா ஒரு ஒரு பெரிய கதாநாயகனா காட்டிக்கிட்டு இருப்பாரு, அதுக்கு பின்னாடி போய் நான் ஐயா ஐயா அப்படின்னு நம்ம போய்கிட்டு இருக்க கூடாது. பார்த்துக்குங்க. தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?